நண்பர்களே வணக்கம். அஹ் லண்டன் மாநகரத்திலே நான் நிறையா வீதிகளில் பார்க்குற பலகைகள் என்ன இருக்குது அப்படின்னா, டிசேபிள்டு, ஃபிசிக்கலி டிசேபிள்டுங்கிற வார்த்தை தான் இருக்குது. தமிழில் நம்ம யோசிச்சு பார்க்குறப்ப நம்ம பொதுவாக ஊனமுற்றோங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறதில்ல. அந்த வார்த்தைகளில் கூட நம்ம அவங்கள காயப்படுற விரும்புறதில்ல, அதான் உண்மையும் கூட. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஃபிசிக்கலி டிசேபிள்டுன்னு போடுறாங்க. நான் யோசிச்சேன், எப்படி இப்படி பண்ணுறாங்களே, இப்படி நாகரிகம் வளர்ந்த ஒரு சமுதாயத்தை இப்படி பண்ண மாட்டாங்களேன்னு. கொஞ்சம் ஆழ்ந்து உட்காந்து யோசிச்சு பார்க்குறப்ப இன்னொரு விஷயம் புறப்படுது. பொதுவாக இங்கே நடைபாதைகள், பேருந்துகள், கழிப்பறைகள் இங்கே எல்லாத்துலேயுமே மாற்றுத்திறனாளிகளுக்கான பாதை அவங்க எளிதில் உபயோகப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. தமிழ்நாட்டில் அப்படி இருக்கான்னு யோசிச்சு பார்க்குறப்ப நிறைய கேள்விக்குறிகள் இருக்கு. இங்கே நடந்துட்டு இருக்கிற அவங்களுக்காக ஏற்படுத்தியிருக்க வசதிகள் எதுவுமே அங்கே இல்லையோன்னு ஒரு யோசனையா இருக்கு. மொழி சிறப்பான மொழி தான், நாகரிகம் சிறப்பான நாகரிகம் தான். மாற்றம் நம்மிடம் தான் ஆரம்பிக்கணும்னு தோணுது. நன்றி.